Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து இன்னைக்கு P C Ultimate தான் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா உளவியல் கேள்விகள் தான். சோ இந்த உளவியல் கேள்விகள்ல என்னென்ன கொடுத்திருக்காங்க, எப்படி எப்படி பண்ணலாம், சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, பின்வரும் எந்த இரண்டு இலக்க சிறிய எண் ஆறு எட்டு பன்னிரெண்டால் முழுமையாக வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லாமே இரண்டு இலக்க எண்கள் தான். நமக்கு கொடுத்திருக்கிறது எல்லாமே இரண்டு இலக்க எண்கள் தான். அந்த இரண்டு இலக்க எண்கள்ல எது இந்த மூணு நம்பராலையும் வகுப்படும் கேக்குறாங்க. இப்போ பன்னெண்டை எதை கொண்டு வகுக்கலாம்? ஆறை கொண்டு வகுக்கலாம். பன்னெண்டை பன்னெண்டை கொண்டே வகுக்கலாம். ஆனா பன்னெண்டை எட்டு கொண்டு வகுக்க முடியுமா? முடியாது. அப்ப இது ரெண்டுத்துலயும் வகுப்படும். இந்த ஏழை கொடுத்திருக்கக்கூடிய ஏ ஆப்ஷன் ஆறுலயும் வகுப்படும், பன்னெண்டுலயும் வகுப்படும். ஆனா எதுல வகுப்படாது? எட்டுல வகுப்படாது. அப்ப இது ஆன்சர் இல்ல. சரியா? சி ஆப்ஷன் செக் பண்ணுங்க. இருபத்தி எட்டு ஆறுலயும் வகுப்படாது, எட்டுலயும் வகுப்படாது, பன்னெண்டுலயும் வகுப்படாது, எதுலயுமே வகுப்படாது. ஓகேவா? இப்ப இருபத்தி நாலு செக் பண்ணுங்க. ஆறால வகுப்படும், எட்டால வகுப்படும், பன்னெண்டாலையும் வகுப்படும். ஆறால எத்தனை முறைமா? நாலு முறை அடிக்க முடியும். எட்டால எத்தனை முறை? மூணு முறை அடிக்க முடியும். பன்னெண்டால ரெண்டு முறை அடிக்க முடியும். அப்ப இந்த ஒரு நம்பரை தான் ஆறை கொண்டு அடிக்க முடியும், எட்டை கொண்டு அடிக்க முடியும், பதினாறு பன்னெண்டை கொண்டு அடிக்க முடியும். முப்பத்தி ஆறு பன்னெண்டு கொண்டு அடிக்கலாம், ஆறை கொண்டு அடிக்கலாம், ஆனா எட்டை கொண்டு அடிக்க முடியாது. சோ அதனால எது வந்து ஆன்சர் இருபத்தி நாலு தான். சரியா? இதுவே உனக்கு இந்த இடத்துல நாற்பத்தி எட்டுன்னு கூட வச்சிருக்கட்டும் ஆப்ஷன்ல. நாற்பத்தி எட்டையும் ஆறால அடிக்க முடியும், எட்டால அடிக்க முடியும், பன்னெண்டால அடிக்க முடியும். ஆனா நாற்பத்தி எட்டு ஆன்சரா இருபத்தி நாலு ஆன்சரானா இருபத்தி நாலு தான் ஆன்சர் போடணும். ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது எந்த இரண்டு இலக்க சிறிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நாற்பத்தி எட்டும் இரண்டு இலக்க எண் தான், இருபத்தி நாலு இரண்டு இலக்க எண் தான். ஆனா சிறிய எண் கேட்டிருக்காங்க. சிறிய எண்ணுன்றதுனா இருபத்தி நாலு. இதே எந்த இரண்டு இலக்க பெரிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்கன்னா ஆன்சர் எது? நாற்பத்தி எட்டு. சரியா? பெரிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. சோ பார்த்து பண்ணுங்க கரெக்டா. அடுத்து ஐம்பது கிராம் மற்றும் மூன்று கிலோவிற்கு இடையேயான விகிதம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒண்ணுத்த கிராம்ல கொடுத்துட்டாங்க, ஒண்ணுத்த கிலோல கொடுத்துட்டாங்க. அப்ப கிலோல கொடுத்ததை நீ எதுவா மாத்தணும்? கிராமா மாத்தணும். அப்போ கிலோல கொடுத்தத நீ கிராமா மாத்தணும். புரியுதா? அப்போ ஐம்பது கிராம் மூணு கிலோவை நான் கிராமா மாத்தினா மூவாயிரம் மாத்தலாம். ஏன்னா ஒரு கிலோன்றது எத்தனை கிராம்? ஆயிரம் கிராம். சரியா? ஒரு கிலோன்றது ஆயிரம் கிராம். அப்ப மூவாயிரம் மாத்திட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு அடிச்சிடுமா? அப்ப அஞ்சு முந்நூறு. இதுக்குதான் நம்ம ரேஷியோ எடுக்கணும். அஞ்சாவது வாய்ப்பாட்டுல இது ஒரு முறை, முப்பது வந்து ஆறு முறை, அப்ப அறுபது. சோ ஒன்னு is to அறுபது. Answer C, one is to sixty. சரியா? அடுத்து மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி இந்த அட்டவணையை வச்சு கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, சி, டி மற்றும் ஏ கல்லூரிகளில் பிஏ பட்டப்படிப்பு படிக்கும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? மொத்தமா அஞ்சு கல்லூரிமா, ஏபிசிடிஇ அஞ்சு கல்லூரி. அந்த அஞ்சு கல்லூரியில பிஏ யார் படிக்கிறாங்க, பிஎஸ்சி யார் படிக்கிறாங்க, பிடெக் யார் படிக்கிறாங்க, பிகாம் யார் படிக்கிறாங்க, பிசிஏ யார் படிக்கிறாங்க கொடுத்திருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, சிடிஏ சிடிஏல பிஏ பட்டப்படிப்பு படிக்கிறவங்க எத்தனை பேர் கேட்டிருக்காங்க. கூட்டலாமா? சில இருநூத்தி இருபது பேர், டில நூத்தி எண்பது பேர், ஏல இருநூத்தி எண்பது பேர். எல்லாத்தையும் கூட்டி சொல்லுங்க பார்க்கலாம். எட்டு எட்டு பதினாறு, பதினெட்டு, நாலு அஞ்சு ஆறு, அறுநூத்தி எண்பது பேர் படிக்கிறாங்க. அப்ப அனைத்து கல்லூரிகளிலும், அனைத்து கல்லூரின்னு சொல்லக்கூடாது, சிடிஏ கல்லூரிகளில் பிஏ பட்டப்படிப்பு படிக்கிறவர்கள் அறுநூத்தி எண்பது பேர். சரியா? சாதாரண கூட்டல் கணக்கு தான். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, பி கல்லூரியில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பட்டப்படிப்புகளையும் படிக்கும் மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க கேட்டிருக்கிறது வெறும் பி கல்லூரியில படிக்கக்கூடிய மொத்த மாணவர்கள். கூட்டலாமா? One sixty, one fifty, one eighty, one ninety, two fifty. கூட்டலாமா? எல்லாமே ஜீரோ, ஒன்பது ஒரு ஆறு பாஞ்சு, பாஞ்சு ஒரு அஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஒரு எட்டு, முப்பத்தி மூணு, மூணு இங்க நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, தொள்ளாயிரத்தி முப்பது பேர். அப்ப எல்லா கல்லூரிகளிலும், சாரி பி கல்லூரிகளில் அனைத்து பட்டப்படிப்புகளையும் படிக்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன? தொள்ளாயிரத்தி முப்பது. சரியா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஈஸியான கொஸ்டின் தான். காலையில் தனது நடைபயிற்சியை தொடங்கிய சுசீலா தன் நிழல் பின்புறமாக விழுவதை பார்க்கிறார். அப்ப நிழலை வச்சுதான் அவ எந்த திசையை நோக்கி நடைபயிற்சி தொடங்கியிருக்கான்றதையே நீ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப இது உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய க்ளூ, எந்த டைரக்ஷன்ல அவ நடக்கிறான்றதை தெளிவா கொடுக்காம இதை வச்சு கொடுத்திருக்காங்க. அப்ப காலையில காலையில நிழல் பின்புறமாக விழணும். நிழல் பின்னாடி விழணும்னா சூரியன் உதிக்கக்கூடிய திசையவே பார்க்கணும். சூரியன் உதிக்கக்கூடிய திசையவே பார்த்தாதான் உன் மேல சூரிய ஒளி பட்டு உன் நிழல் எங்க விழும்? பின்னாடி விழும். அப்போ காலையில் நிழல் பின்புறமா விழணும்னா, காலையில் நிழல் பின்புறமா விழணும்னா நீ எந்த திசையை பார்த்திருக்கணும்? கிழக்கு திசையை பார்த்திருக்கணும். சாரி, கிழக்கு திசையை பார்த்திருக்கணும். அப்ப கிழக்கு திசையில சூரியன் உதிப்பார். இந்த சூரியன் உதிக்கும் திசையவே நீ பார்த்திருந்தா உன் நிழல் எங்க விழும்? பின்னாடி விழும். அப்போ சுசீலா எந்த திசையை நோக்கி நடக்கிறார்? கிழக்கு திசையை நோக்கி நடக்கிறார். கிழக்கு திசையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஃபர்ஸ்ட் க்ளூ வச்சு சுசீலா எந்த திசையை நோக்கி நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன்னா, அப்ப சுசீலா கிழக்கு திசையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். சிறிது நேரம் கழித்து அவர் இடப்புறம் திரும்புகிறார். இடப்புறம்னா இப்படி இடப்புறம் திரும்பி பின் வலப்புறம் திரும்புகிறார். இறுதியில் வலப்புறம் திரும்பி ஓடத் தொடங்குகிறார். சோ அப்ப கிழக்குல ஆரம்பிச்ச அவ பயணம் இடது பக்கம் ஃபர்ஸ்ட் திரும்பி அப்புறம் வலது பக்கம் திரும்பி திருப்பி வலது பக்கம் திரும்பி ஓடின்னு இருந்தா அவ எந்த திசையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான்னு கேக்குறாங்க. தெற்கு. எந்த திசையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கா? தெற்கு. சரியா? தெற்கு திசையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். ஓகே, ஆறு. அடுத்தது, ஒரு மொழியில் ரோம்ஸ் என்பது டூ சிக்ஸ் ஒன் த்ரீ என்றும் வாம் என்பது எயிட் த்ரீ டூ சிக்ஸ் என்றும் எழுதினால் டபிள்யூ எவ்வாறு எழுதுவார்கள் கேட்கிறாங்க. அப்போ ரோம்ஸ் அத ரெண்டு ஆறு ஒன்னு மூணுனும், வாம் அத எட்டு மூணு ரெண்டு ஆறுன்னு எழுதிருந்தா டபிள்யூ என்ன எழுதிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. இப்ப டபிள்யூக்கு நேரா எழுதுந்து டபிள்யூக்கான குறியீடு இல்ல, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இதுலயும் இதுலயும் காமனா இருக்கிறது அடிக்கணும். இதுலயும் இதுலயும் ஆர் பொதுவா இருக்கு, ஓ பொதுவா இருக்கு, எம் பொதுவா இருக்கு. அப்ப மூணு நம்பர் பொதுவா இருக்கணும்னா மூணு எழுத்து பொதுவா இருந்தா மூணு நம்பர் பொதுவா இருக்கணும். அப்ப எந்தெந்த நம்பர் பொதுவா இருக்கு? ரெண்டு ஆறு மூணு பொதுவா இருக்கா? இப்ப டபிள்யூக்கு நேரா இருக்கிறது எட்டு. இதான் சார் முதல்ல சொன்னீங்கன்னா நம்ம அதிர்ஷ்டம் இப்ப நேரா இருக்கு, நாளைக்கு கலந்து கூட இருக்கலாம்ல. அதனால எஸ்க்கான கோடு எதுனா ஒண்ணு. பாரு, எஸ்க்கு நேரா இருக்கிறது எஸ்க்கான கோடு இல்ல, எஸ்க்கான கோடு என்னன்னு கேட்டிருந்தா ஒண்ணு. அப்ப சப்போஸ் இங்க டபிள்யூ இல்லாம எஸ் இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன? ஒண்ணு. புரியுதா? அதனால தெளிவா பார்த்து எழுதுங்க, தப்போ ஏனோ தானே எழுதக்கூடாது. அடுத்தது மணி எட்டரையின் போது மணி எட்டரையின் போது நேரமுள் மற்றும் நிமிடமுள்ளுக்கு இடையேயான கோணம் என்ன? லாஸ்ட் வீடியோலயும் சொல்லியிருப்போம் formula. Eleven by two into minutes minus thirty into hours. இதுக்கு வந்து இது போட்டு இப்ப போடலாமா? Eleven by two into minutes எவ்வளோ? மினிட்ஸ் வந்து முப்பது மைனஸ் தேர்ட்டி இன்டூ ஹவர்ஸ் வந்து எட்டு. சரியா? இப்ப போடலாமா? அடிச்சா இது பதினஞ்சு. இப்ப பதினொன்னையும் பதினஞ்சையும் பெருக்குனா நூத்தி அறுபத்தி அஞ்சு மைனஸ் இருநூத்தி நாற்பது. அப்ப இருநூத்தி நாற்பதுல நூத்தி அறுபத்தி அஞ்சு போக்கிடுங்க. ஓகேவா? இருநூத்தி நாற்பதுல நூத்தி அறுபத்தி அஞ்சு, பத்துல அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, பதிமூணுல ஆறு போச்சுன்னா ஏழு. சரியா? எழுபத்தஞ்சு. அப்ப மைனஸ் எழுபத்தஞ்சு டிகிரின்னு வரும். மாடுலஸ் இருக்கிறதுனால நீ எதுல பாத்துக்கலாம்? பாசிட்டிவ் டிகிரியில பாக்கலாம். சோ ஆன்சர் வந்து எழுபத்தஞ்சு டிகிரி. அப்ப எட்டரை மணியின் போது மணிமுழுக்கும் நிமிடமுழுக்கும் இடையான கோணம் என்னவா இருக்கும்? எழுபத்தி அஞ்சு டிகிரியா இருக்கும். அடுத்து எட்டு, ஓபிக்யூ ஆர்எஸ்டி ஆகியோர் ஒரு வட்ட மேசையில் மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். அப்போ ஒரு வட்ட மேசை, இந்த வட்ட மேசையில மையத்தை நோக்கி ஒரு ஆறு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். ஓபிக்யூ ஆர்எஸ்டி ஆகியோர் ஒரு வட்ட மேசையில் மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். பி என்பவர் டி இடப்புறம் இரண்டாவதாக உள்ளார். பி என்பவர் டி இடதுபுறம் இரண்டாவதாக உள்ளார். அப்ப டி இங்க உட்கார்ந்து இருக்கான்னா இந்த டி யோட இடது பக்கம் இரண்டாவது ஆள் யாரு? பி. கியூ என்பவர் பி மற்றும் ஆரின் அருகே உள்ளார். கியூ என்பவர் பி மற்றும் ஆரின் அருகே உள்ளார். நான் ஏன் கியூ இங்க போட்டேன்? இங்க கூட போட்டிருக்கலாம். இங்க நான் கியூ போட்டேன், இங்க என்னால ஆர் போட முடியாது, அதனால கியூ அங்க போட்டுக்கிட்டேன். கியூ என்பவர் பி மற்றும் ஆரின் அருகே உள்ளார். எஸ் என்பவர் ஆரின் அருகே இல்லை. அப்ப ஆரின் அருகே எஸ் உட்காரக்கூடாதுன்னா இங்கதான் எஸ் உட்காரணும். அப்ப மிச்சம் மீந்தவர் யாருங்க? ஓ பி கியூவா? ஓ, அவ்வளவுதான். இதுதான் அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். ஆரின் இடதுபுறத்தில் உடனடியாக உள்ளவர் யாருன்னு கேக்குறாங்க. அப்ப ஆரோட இடதுபுறத்துல உடனடியாக உள்ளவர் யாரு? ஓ. ஆன்சர் ஓ. முடிஞ்சிச்சாமா? ஒழுங்கா பார்த்து போடுங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் ஈஸி தான். ஒரு வட்ட மேசையில் மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளாருன்னு சொல்லிட்டாங்க. பி என்பவர் டி இடதுபுறம் இரண்டாவதாக உள்ளார்னா அங்க போட்டேன். அடுத்தது ஆஹ் Q என்பவர் P மற்றும் R இன் அருகே உள்ளார்னா Q வந்து P க்கும் R க்கும் அருகே உள்ளார்னா அங்க போட்டேன். சரியா? அதை வச்சு ஒழுங்கா பாத்துக்கோங்க, இது பண்ணக்கூடாது. அடுத்தது சுமித் மற்றும் அமித்தின் தற்போதைய வயதுகளின் விகிதம் மூணு is to நாலு. அப்போ சுமித்னு ஒரு பையன், அமித்னு ஒரு பையன், இவருடைய வயதுகளின் விகிதம் மூணு is to நாலு. இருபது வருடங்களுக்கு பின்பு சுமித்தின் வயது அறுபத்தி ரெண்டு வருடங்களில் அமித்தின் தற்போதைய வயது என்னன்னு கேக்குறாங்க. சரியா? இப்போ இவருடைய ரேஷியோ த்ரீ எக்ஸ், இவருடைய ரேஷியோ ஃபோர் எக்ஸ். சரியா? ஏன்னா இப்போ தற்போதைய வயதுகளின் விகிதம் மூணு எக்ஸ் நாலு எக்ஸ். இருபது வருஷத்துக்கு பின்பு தெளிவா கொடுத்திருக்காங்க. இருபது வருஷத்துக்கு பின்பு யாரோட வயசு கொடுத்திருக்காங்க? சுமித்தோட வயசு. அப்போ இப்ப த்ரீ எக்ஸ் இருக்கான். இருபது வருஷத்துக்கு பின்புனா இருபது வயசை கூட்டிக்கணும். அப்ப இருபது வருஷத்துக்கு பின்பு அவனுடைய வயசு என்ன? அறுபத்தி ரெண்டு. சரியா? அந்த ஈக்குவேஷன் எழுதிருக்கிறத கவனிச்சுக்கோங்க. இப்ப த்ரீ எக்ஸ் இருக்கான் சுமித், இருபது வருஷத்துக்கு பின்புனா பிளஸ் டுவெண்ட்டி, அது என்ன ஒரு அறுபத்தி ரெண்டு. இப்ப இதை சால்வ் பண்ணலாமா? இந்த இருபது அந்த பக்கம் போச்சுன்னா என்னமா ஆயிடும்? மைனஸ் இருபது ஆயிடும். அப்ப இந்த பக்கம் வெறும் த்ரீ எக்ஸ் இருக்கும். சரியா? அறுபத்தி ரெண்டு இருபது போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்ப வெறும் த்ரீ எக்ஸ். எக்ஸ கண்டுபிடிக்கணும்னா நாற்பத்தி ரெண்டு பை மூணு அடிக்கலாமா? அப்ப எக்ஸின் மதிப்பு நாற்பத்தி ரெண்டு பை மூணுனா அடிச்சா ஒண்ணு பன்னெண்டு இருக்கும். பன்னெண்டு வந்து எத்தனை முறை? நாலு. அப்ப எக்ஸின் மதிப்பு என்ன? நாலு, பதினாலு. சரியா? எக்ஸின் மதிப்பு பதினாலு. அந்த பதினாலு எடுத்துட்டு போயிட்டு அமித்துக்கு சப்ஸ்டியூட் பண்ணா அமித்தோட வயசு கிடைச்சிடும். அப்ப அமித்தின் வயதை கண்டுபிடிப்பதற்கு அமித்தின் வயது எத்தனை பங்கு? நாலு எக்ஸ். அப்ப நாலு இன்டூ பதினாலு. சோ நாலு நாள் பதினாறு, நாலு நாலு அஞ்சு, ஐம்பத்தி ஆறு. அப்ப அமித்தின் வயசு என்ன? ஐம்பத்தி ஆறு. A option. சரியாம்மா? ஓகேவா? சோ கணக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டிருக்கேன், புரியும் நினைக்கிறேன், பாத்துக்கோ. அடுத்து பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை படித்து விட விடைகளை வினாக்களை கேட்ட விடையளிக்கவும். ஆறு பேருந்து இருக்கான். சரி, A B C D E F ஆறு பேருந்துகள். இதில் ஏ மற்றும் இ சொகுசு பேருந்தாகவும் மீதம் உள்ளது சாதாரண பேருந்தாகவும். ஏவும் ஈயும் சொகுசு பேருந்து, ஏவும் ஈயும் சொகுசு பேருந்து. சரியா? ஏவும் ஈயும் சொகுசு பேருந்து, மீதம் உள்ளது எல்லாமே என்னது? சாதாரண பேருந்து. சரியா? சாதாரண பேருந்து. பிசி ஆகியவை பச்சை நிறமும் மீதம் உள்ளவை சிவப்பு நிறமும். பிசிஇ வந்து பச்சை கலர் பேருந்து, மத்தது எல்லாமே சிவப்பு கலர் பேருந்து. சரியா? அதாவது சொல்ற இன்ஃபர்மேஷன் நேர் நேரம் எழுதலாம், அவ்வளவுதான். அடுத்தது ஏசிஎஃப் ஆகியவை சென்னை பேருந்து. ஏசிஎஃப் சென்னை பேருந்து, ஏசிஎஃப் சென்னை பேருந்து, மீதம் உள்ளவங்க எல்லாம் வேலூர் பேருந்து, வேலூர் பேருந்து. இப்போ இதில் எந்த பேருந்து வேலூர் செல்லும் பச்சை நிற சொகுசு பேருந்து? வேலூருக்கு போற பச்சை நிற சொகுசு பேருந்து எதுன்னு கேக்குறாங்க. இப்ப எது நமக்கு சொகுசு பேருந்து? ரெண்டே ரெண்டு தான். அதுல வேலூர் செல்லும் பச்சை நிற சொகுசு பேருந்து வந்து இ. இது வந்து சென்னை செல்லும் சிவப்பு நிற சொகுசு பேருந்து. வேலூர் செல்லும் பச்சை நிற சொகுசு பேருந்து எது? இ. முடிஞ்சுச்சு. சரியா? கணக்கு ஓவர்.
பார்த்து சொல்லலாம், நேர் நேரா எழுதிட்டா. அடுத்து பதினோராவது கேள்வி வந்து நம்பர் சீரிஸ் கிடையாதுமா, தெளிவா கொஸ்டின் படிங்க. அப்ப நம்பர் சீரிஸ் உட்காந்து போட்டுட்டு இருக்க போறீங்க. முதல்ல கேள்வி படிங்க. பின்வரும் தரவுகளுக்கான முகடை காண்க. முகடு என்றால் என்ன? எந்த ஒரு ரிப்பிட்டேஷன் ஆஃப் டேட்டா நிறைய வருதோ அதுதான் முகடு. அதாவது எந்த நம்பர் அதிகமா ரிப்பீட் ஆகுதோ அது முகடு. இப்ப இதுல எழுபத்தி நாலுன்றது எனக்கு எத்தனை முறை வந்திருக்கு? ரெண்டு முறை. பாக்கி இருக்கிற நம்பர் எதனா ரிப்பீட் ஆயிருக்கா பாரு, இல்ல. அப்ப எது அதிகமா ரிப்பீட் ஆயிருக்கோ அதான் முகடு. அப்ப எழுபத்தி நாலு தான் முகடு. சரியா? இதே எனக்கு டேட்டா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, எண்பத்தி ஒண்ணு, அறுபத்தி ரெண்டு இப்படி கொடுத்திருந்தா நான் எதை முகடுன்னு எடுத்திருப்பேன்? அறுபத்தி ரெண்டு முகடுன்னு எடுத்திருப்பேன். ஏன்னா அறுபத்தி ரெண்டு எத்தனை முறை வந்திருக்கு? மூணு முறை வந்திருக்கு. அப்ப எது அதிகமா வருதோ அதுதான் முகடு. புரியுதாமா? சரி, அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, விடுபட்ட உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. பதினாறு, முப்பத்தாறு, இருபத்தஞ்சு, அறுபத்தி நாலு, ஒன்பது, எண்பத்தி ஒண்ணு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஸ்கொயர் வேல்யூ நல்லா தெரியுது. பதினாறு எதோட ஸ்கொயர்? நாலு. முப்பத்தாறு எதோட ஸ்கொயர்? ஆறு. நாலையும் ஆறையும் கூட்டினா பத்து. இருபத்தஞ்சு எதோட ஸ்கொயர்? அஞ்சு. அறுபத்தி நாலு எதோட ஸ்கொயர்? எட்டு. அஞ்சு எட்டையும் கூட்டினா பதிமூணு. ஒன்பது எதோட ஸ்கொயர்? மூணு. எண்பத்தி ஒண்ணு எதோட ஸ்கொயர்? ஒன்பது. ஒன்பதையும் மூணையும் கூட்டினா பன்னெண்டு. முடிஞ்சிச்சு. அப்ப ஆப்ஷன் பன்னெண்டு. சரியா? ஸ்கொயர் ரூட் எடுத்து ஆட் பண்ணிருக்காங்கம்மா. சரியா? அடுத்து பதிமூணாவது கேள்வி. ஏ என்பவர் பி இன் மனைவி. ஏ என்பவர் யாருடைய மனைவி? பி யினுடைய மனைவி. டி என்பவர் ஏவின் சகோதரன். அப்போ ஏ என்பவர் பி யினுடைய மனைவி. அப்போ பி கணவர். சரியா? பி கணவர், ஏ வந்து மனைவி. டி என்பவர் ஏவின் சகோதரன். இந்த ஏவுக்கு ஒரு சகோதரன் இருக்கார், பிரதர். அவர் தான் யாரு? டி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அந்த ஒய்ஃபோட பிரதர் தான் டி. பி மற்றும் கியூ ஆகியோர் இ குழந்தைகள். அப்ப கொஞ்சம் தள்ளி போடலாம், நம்ம இன்னும் எக்ஸ்டெண்டா வந்துட்டே இருப்போம்னு நினைக்கிறேன். சரியா? இப்ப கணக்கு இங்க போடுற பாருங்க. ஏ என்பவர் யாருடைய மனைவி? பி யினுடைய மனைவி. அப்ப மனைவி. அடுத்தது இந்த ஏ என்பவருடைய சகோதரன் யாரு? D, brother. B மற்றும் கியூ ஆகியோர் இ குழந்தைகள். அப்ப இ ஒருத்தர் இருக்காங்க, அந்த ஈக்கு ரெண்டு குழந்தைகள், ஒருத்தர் பி, இன்னொருத்தர் யாரு? கியூ. குழந்தைகள்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஆனா பொண்ணான்லாம் சொல்லல. இ என்பவர் டி இன் மனைவி. இந்த இ என்பவர் யாருடைய மனைவி? டி இன் மனைவி. அப்ப இவங்க இவங்களுடைய ஒய்ஃப். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இப்ப நம்மள என்ன கேக்குறாங்கன்னா, இங்க இருக்காருல்ல இந்த பி, இந்த பி கியூக்கு என்ன உறவு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பா பா கண்டுபிடிச்சிடலாம், ஈஸி தான், ரொம்ப எல்லாம் டவுட் பண்ணாது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, இதுல ஒய்ஃபோட பிரதர் யாரு? டி. இந்த ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரோட குழந்தைங்க. அப்ப கியூவுக்கு அப்பா டி, கியூவுக்கு அம்மா இ. புரிஞ்சுதா? முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. கியூவுக்கு அப்பா யாரு? டி. கியூவுக்கு அம்மா யாரு? இ. தன்னோட அப்பாவோட சிஸ்டர், இவங்க பிரதர்னா அவங்க சிஸ்டர் தானம்மா. ஏவுக்கு டி பிரதர், அப்ப டிக்கு ஏ யார்? சகோதரி. அப்போ தன்னோட அப்பாவோட சிஸ்டர் என்னன்னு கூப்பிடுவாங்க? அத்தை. அப்பாவோட தங்கச்சிய அத்தை. அத்தை புருஷன மாமா, அவ்வளவுதான். அத்தை புருஷன் என்ன கூப்பிட்டுருக்கணும்? மாமா. அப்ப பி என்பவர் கியூவிற்கு மாமா முறையாவார். புரியுதா? மாமா, அத்தை புருஷன். அடுத்து பதினாலு. இது வந்து போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி நீங்க சால்வ் பண்ண வேண்டியதுதான். பதினாறு வகுத்தல என்னென்ன மாத்த சொல்லியிருக்காங்க? வகுத்தல் வந்து கூட்டல் எட்டு, பெருக்கல் என்னன்னு மாத்த சொல்லியிருக்காங்க? மைனஸ் ஆறு, மைனஸ் என்னன்னு மாத்த சொல்லியிருக்காங்க? பெருக்கல் ரெண்டு, கூட்டலை வந்து வகுத்தல் பன்னெண்டுன்னு மாத்த சொல்லிருக்காங்க. இதை சால்வ் பண்ணணும். இப்ப இதை சால்வ் பண்ணும்போது தான் எங்க தெரியுமா தடுமாறுவீங்க? சார் மேல சின்ன நம்பர் கீழே பெரிய நம்பர் இருக்குன்னா இந்த வகுத்தல நான் சொல்ற மாதிரி எழுதுங்க. பதினாறு பிளஸ் எட்டு மைனஸ் ஆறு இன்டு ரெண்டு பை பன்னெண்டு இப்படி எழுதலாம்ல. இப்ப பாருங்க, குறுக்குல அடியும், கண்டிப்பா குறுக்குல அடியும். ஆறு ஒரு முறை, பன்னெண்டு ரெண்டு முறை, ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சிடுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அடிச்சுட்டா ஜீரோன்னு போடாதீங்க. இதெல்லாம் அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? ஒண்ணு. இப்ப நான் பெருக்கலையும் சரி வகுத்தலையும் சரி ஒரே இடத்துல முடிச்சிட்டேன். இப்ப பதினாறோட எட்டை குட்டி ஒண்ணு கழிக்கணும். பதினாறோட எட்டை குட்டினா இருபத்தி நாலு மைனஸ் ஒண்ணு, ஆன்சர் இருபத்தி மூணு ஏ. சரியா? வகுத்தல பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, பாயிண்ட்ல வரும் அப்படி வரும்னு. இந்த மாதிரி மேல சின்ன நம்பர் கீழே பெரிய நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா குறுக்கல அடிக்கிற மாதிரி தான் பெருக்கல் நம்பர் வச்சிருப்பான். அதனால இந்த மாதிரி எழுதி பழகுங்க, கண்டிப்பா அடிபடும். ஓகேவா? அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, பின்வரும் படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுத்து அப்படி இப்படி நாலு பகுதிகளா பிரிஞ்சிருந்தா இதுல எத்தனை முக்கோணங்கள் இருக்கும்? எட்டு முக்கோணங்கள் இருக்கும். அப்ப இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம். நாலு எட்டு எவ்வளவு ஆச்சு? முப்பத்தி ரெண்டு. நாலு எட்டு எவ்வளவு ஆச்சு? முப்பத்தி ரெண்டு முக்கோணம் கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்கு. சரியா? ஆ இப்ப இது பாருங்க, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு வந்துச்சா? நான் வரைஞ்சே காமிச்சிட்டேன். இப்போ கரெக்டா வரைய பாருங்க. இந்த கிராஸ்ல இருக்கா முப்பத்தி ஒன்பது, அப்படியே ஆப்போசிட்ல இந்த கிராஸ்ல நாற்பது, இப்ப இந்த இது நாற்பத்தி ஒண்ணு. ஆன்சர் சி நாற்பத்தி ஒண்ணு. சரியா? நாற்பத்தோரு முக்கோணம் இருக்கு. அடுத்து பதினாறு, ஒரு மொழியில் ஃபேன் லைட் டோர் என்பது டிஒய்பிஹெச்எம்டி. அப்போ ஒரு மொழியில ஃபேன் லைட்டு டோர் என்பதை என்ன எழுதியிருக்காங்க? டிஒய்பிஹெச்எம்டி. அடுத்தது டோர் விண்டோ மேட், இத எல்பி பிஹெச் எஸ்டி எழுதியிருக்காங்க. அடுத்தது மேட் ஃபேன் கிளாஸ், இத எஸ்டி பிக்யூ டிஒய் எழுதியிருக்காங்க. இப்ப நமக்கு ஃபேன் என்பதனுடைய குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப இதை அடிக்கணும். இப்ப இதுல பாருங்க, இதுலயும் இதுலயும் டோர் பொதுவா இருக்கு. அப்ப டோர் ரெண்டுத்துலயும் அடிச்சா டோருக்கான குறியீடு பிஹெச் ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கு.
இது ரெண்டுத்துலயும் ஃபேன் இருக்கா? ஃபேன் இருக்கு. இது ரெண்டுத்துலயும் ஃபேன் இருக்கு. அப்ப அது ரெண்டுத்துலயும் இருக்கிற பொதுவான கோடு என்ன? டிஒய். அப்ப ஃபேனுக்கான குறியீடு என்ன? டிஒய். புரியுதாமா? அவ்வளவுதான். டிஒய் தான் ஃபேனுக்கான குறியீடு. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். அப்ப எது ரெண்டுத்துல எது பொதுவா இருக்கோ அதை வச்சு அடிச்சிடலாம். அப்ப ஃபேன் ரெண்டுத்துல பொதுவா இருக்கு, அதை வச்சு டிஒய்னு அடிச்சிட்டேன். அடுத்தது கூற்றுகள். சில காய்கறிகள் பழங்கள் ஆகும். வரையலாமா? அப்போ சில காய்கறிகள் என்னவாகும்? பழங்கள் ஆகும். சில பழங்கள் இனிப்பாகும். சில பழங்கள் இனிப்பாகும். சரியா? இப்போ சில பழங்கள் காய்கறிகள் ஆகுமான்னு முடிவு கேட்டிருக்காங்க. ஆமா, சில பழங்கள் காய்கறிகள். சில காய்கறிகள் பழங்களா இருக்கும் போது சில பழங்கள் கண்டிப்பா என்னவா இருக்கும்? காய்கறிகளா இருக்கும். முதல் முடிவு சரி. இரண்டாவது முடிவு, சில இனிப்புகள் காய்கறிகள் ஆகுமான்னு கேட்டிருக்கான். இனிப்புக்கும் காய்கறிக்கும் எதனா டச் இருக்கா? இல்ல. அப்ப இது தவறு. அப்ப ஆன்சர் என்னன்னா முதல் முடிவு மட்டும்தான் சரி, பாம்பே. சரியா? முதல் முடிவு மட்டும் சரி. அடுத்தது, ஒரு கிராமத்தில் அறுபது குடும்பங்கள் உள்ளன. அப்ப ஒரு கிராமத்துல எத்தனை குடும்பம்? அறுபது குடும்பம். அதில் இருபத்தி எட்டு குடும்பங்கள் தமிழ் மட்டுமே பேசுவார் மற்றும் இருபது குடும்பங்கள் உருது மட்டுமே பேசுவார். தமிழ் மற்றும் உருது இரண்டு மொழிகளும் பேசக்கூடிய குடும்பங்கள் எத்தனைன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க வெண்படம். இது தமிழ், இது உருது. சரியா? அப்ப அறுபது குடும்பம் இருக்கக்கூடிய கிராமத்துல இருபத்தெட்டு குடும்பங்கள் தமிழ் மட்டுமே பேசுவார். தமிழ் மட்டுமே, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். தமிழ் மட்டுமே பேசுவார். மட்டுமேனா அந்த இருபத்தெட்டு பேர் தமிழ் மட்டும்தான் தெரியும். உருது தெரிஞ்ச குடும்பங்கள் எத்தனை பேர்? இருபது பேர். அப்ப இருபத்தெட்டு இருபதும் போச்சு, கூட்டுங்க நாற்பத்தி எட்டு. அப்போ நாற்பத்தி எட்டு குடும்பங்கள்ல இருபத்தெட்டு குடும்பங்களுக்கு தமிழ் மட்டும், இருபது குடும்பங்களுக்கு உருது மட்டும் தான் தெரியும். அப்ப மொத்தமா எத்தனை குடும்பம்? அறுபது குடும்பம். அப்ப பத்துல எட்டு போச்சுன்னா ரெண்டு, அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒண்ணு. அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய பன்னெண்டு குடும்பம் தான் தமிழும் பேசும் உருதும் பேசக்கூடிய குடும்பங்கள் ஆகும். சரியா? இவ்வளவுதான் கணக்கு. இது ஒரு சாதாரண கணக்கு தான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பெருசா கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மாய குடும்பத்தை உருவாக்கிக்காதீங்க. அப்ப அறுபது பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருபது பேருக்கு உருது மட்டும் தான் தெரியும், இருபத்தெட்டு பேருக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். அந்த ரெண்டுத்தையும் கூட்டி அறுபதுல கழிச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய பன்னெண்டு குடும்பங்கள் தான் தமிழ் மற்றும் உருது இரண்டையும் பேசக்கூடிய குடும்பங்கள் தான். அடுத்தது, ரூபாய் இருபதாயிரம் ஆனது நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் எத்தனை வருடங்களில் ரூபாய் பதினாயிரத்தி அறுநூறை தனி வட்டியாக பெற இயலும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இங்க உனக்கு அசல் கொடுத்துட்டாங்க. அசல்ன்றது என்ன? பிரின்சிபல். அது எவ்வளோ? இருபதாயிரம். வட்டியும் கொடுத்துட்டாங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். வட்டி வட்டி எவ்வளோ? ஆயிரத்தி அறுநூறு. வட்டி வீதம், வட்டி வீதம் ஆர், அது எவ்வளவு கொடுத்துட்டாங்க? நாலு சதவீதம். அப்ப எத்தனை வருடத்துலன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன தான் உங்களுக்கு தெரியல, அதான் உனக்கு கேட்டிருக்காங்க. சரியா? ஃபார்முலா என்னம்மா? S I is equal to P N R by hundred. அப்ப எஸ்ஐ அவன் கொடுத்துட்டானா? ஆயிரத்தி அறுநூறு is equal to P இருபதாயிரம் இன்டு என் தான் தெரியல, ஆர் நாலு, ஆர் நாலு என் தெரியல, பிரின்சிபல் இருபதாயிரம் பை நூறு. இப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம். சரியா? இப்போ ஆயிரத்தி அறுநூறு இங்க இருக்கட்டும். இந்த பக்கம் இருக்கவங்க கீழே வந்தா வகுத்தல் ஆயிடுவான். இருநூறு கீழே வந்துருவான், நாலு கீழே வந்துருவான். இந்த பக்கம் என்ன அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா அடிச்சுட்டேன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் நேர் நேரா இருக்காங்கல்ல, பெருக்கல்ல இருக்க இருநூறு இங்க வந்தா வகுத்தல், பெருக்கல்ல இருக்க நாலு இந்த பக்கம் வந்தா வகுத்தல், என்ன அப்படியே இருப்பான். இப்ப அடிக்கலாமா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். ஆஹ் இப்போ ரெண்டு நாலு எட்டு, பதினாறு பை எட்டு is equal to என். இப்ப அடிக்கலாமா? அப்ப என்னின் மதிப்பு என்ன? ரெண்டு. என்னின் மதிப்பு என்ன? ரெண்டு. அப்ப ரெண்டு வருஷத்துல ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வட்டியை பெற இயலும். இது நீங்க மனசுல வச்சு சாதாரண கணக்கா போட்டாலும் போடலாம், பாத்துக்கோங்க, உங்க விருப்பம். அடுத்தது பாம்பு ஊர்வன சிங்கம். கடைசியா ஒரு வெண்படம் கொஸ்டின் தான். ஓகேவா? சோ இதுக்கு பதில் சொல்லிடுங்கம்மா. வெண்படம். ம் பாம்பு ஊர்வன சிங்கம். சோ பாம்பு என்பது ஊர்வன இனத்தை சேர்ந்தது. ஊர்வன எல்லாம் எது கால் இல்லாம தரையிலே ஊர்ந்து செல்கிறதோ அதெல்லாம் ஊர்வன. அப்ப பாம்பு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்வன இனத்தை சேர்ந்தது. ஆனா சிங்கம் ஊருமா? நடக்கும் காலை வச்சு. அப்ப சிங்கம் என்பது தனி, பாம்பு என்பது ஊர்வன. அப்ப உள்ள இருக்கிற வட்டம் பாம்பு, வெளியில இருக்கிற வட்டம் ஊர்வன, இங்க இருக்கிறது சிங்கம். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் ரெடியா இருக்கும். சரியா? சோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் பிடிச்சிருக்கும், நிறைய பார்த்து கத்துட்டு இருப்பீங்க இன்னைக்கும் பிசி அல்டிமேட்ல. சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பிசி அல்டிமேட்ல நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.